Welcome to my channel.
Kaveri வந்து இங்கே அழையோடு வந்து நின்று இருக்கிற டைமில் அங்கே விஜய் வராரு பாருங்கள். ஐயோ, காவேரி வெளியவும் விஜய் உள்ளவும் அந்த ஜெயில் கம்பிக்குள்ளாக வந்து காவேரி பார்த்து விஜயை பார்த்து அப்படியே கதறி கதறி அழும்போது ஒரு ஒரு விதத்தில் வந்து மனசே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து காமெடியும் லொல்லும் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அந்த ஒரு சோக காட்சியில் வந்து ரெண்டு பேரையுமே பார்க்க முடியலைங்க. அவ்வளோ வருத்தமாக காவேரியை பார்த்து காவேரி வந்து சொல்லும், விஜய் உங்ககிட்ட நான் பணம் வாங்கினேன் பார்த்தியா, அப்போவே நான் உங்களை விட்டு போயிட்டு இருக்கணும். இன்றைக்கி என்னால் தான், பசுபதியால் தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனையும், நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில விஜய். எப்படி இருந்த உங்களை இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு இடத்துல எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிறேன். என்னால் உங்களை இந்த மாதிரி ஒரு கோலத்தில் என்னால் பார்க்கவே முடியல விஜய், வெரி வெரி சாரின்ட்டு அழும் போது விஜய் வந்து அவ்வளோ சப்போர்ட்டாக காவேரிக்கு.